வணக்கம். சமீபத்தில் திமுக தேர்தல் விளம்பரம் பார்த்தேன். அதில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நாட்டை காப்பாற்ற என்னோட வாங்க அப்படின்னு மக்களுக்கு அழைப்பு கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு ஆஹா என்ன நாட்டுப்பற்று, இதில் நாட்டுப்பற்று பற்றி எங்களுக்கு யாரும் பாடம் எடுக்க வேண்டாம்னு வேறு அவர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாட்டை காப்பாற்ற போகிறாராம். எப்படி இவ சைனாவில் வடக்க பார்டரில் எல்லையில் வந்து சைனா பிரச்சனையை காப்பாற்ற போகிறாரா, இல்லை எதை பாரு? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவர் அவர் குடும்பம் மட்டும் தான் நாடுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால் நாட்டை காப்பாற்றுறதுக்கு வாங்கன்னு சொன்னார்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். ஏன்னா அவங்க ஊழல்லாம் வெளியே வரும்போது பிரச்சனையில் மாட்டுவாங்க, அது உண்மைதான். ஏற்கனவே டூ ஜி ஊழல் அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் அதில் மாட்டிருக்கிறாங்க, முக்கிய தலைவர்களெல்லாம் அதில். அதே மாதிரி இவருடைய நிதி மந்திரியாக இருந்து இப்போ மாற்றி அவரை தகவல் தொ தகவலியல், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதில் கூட P T R Palanivel Rajan, P T R P T R Palanivel Rajan Thiagarajan, அதாவது பிடிஆர் பழனிவேல்ராஜனுடைய மகன் தியாகராஜன், அவர் பேசினதாக கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி சேர்த்துட்டாங்க அடிச்சிட்டாங்கிற மாதிரி சொன்னது வந்து அதை வாய்ஸ் டெஸ்ட் அதுன்னு என்னமோ பேசினாங்க, அப்படியே அமுங்கி போச்சு. ஆச்சரியம்தான். அது வரும், ஒரு நாளைக்கு வெளியே வரும். அவர் அவரை வந்து வெளியேற்றினா வம்புன்னு நினச்சிட்டு நிதித்துறையிலேருந்து தூக்கி ஐடி டிபார்ட்மெண்ட்டை போட்டு விட்டாங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்டில். சரி, இந்த மாதிரி மிகப்பெரிய ஊழல், அதாவது ஊழல்னால் சும்மா எடுத்த எடுத்தோன்னு சொல்கிறதுக்காக சொல்லல, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஊழலை ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸாக, அதாவது அமைப்பு ரீதியாக கொண்டு வர புத்திசாலித்தனமாக விஞ்ஞானபூர்வமாக செஞ்சவங்கன்னு சொல்லி கருணாநிதி தலைமையிலான அரசாங்கத்தை வந்து சர்க்காரிய கமிஷன் ரிப்போர்ட்டில் சொன்னாங்க. சரி, இவர் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லிட்டு ஒரு டயலாக்கை மாற்றி காங்கிரஸோட கூட்டணி போட்டு தப்பிச்சுக்கிட்டார். சரி, இப்போ இவர் நாட்டை காப்பாற்றுற கூப்பிட்டவங்க என்னென்ன சாதனை பண்ணாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ நாடு ஆபத்தில் இருக்குது, இவர் ஸ்டாலின் வந்து காப்பாற்றுறதுக்கு மக்களை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி. அவர் என்னுடைய கருத்துப்படி அவர் நாடுன்னு நினைக்கிறது அவர் குடும்பமும் அவங்களுடைய க்ளோஸ் குரூப்பில் உள்ள கட்சிக்காரங்க அவங்கெல்லாம் ஊழலில் மாட்டும் போது ஏற்கனவே கேஸு கோர்ட்லலாம் நடந்துக்கிட்டு இருக்குது, அதைத்தான் அவர் நாடு எடுத்துக்கிறான்னு சொல்கிறேன். இருந்தாலும் மக்களுக்கு அவர் அப்படி சொல்லலை இல்லையா, அதனால் நம்ம அதை பற்றி என்ன செஞ்சாருன்னு பார்ப்போம். இலங்கை தமிழர்களை காப்பாற்றி விட்டனர். எப்படி? காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு மத்தியில் இருக்கிற இடைப்பட்ட நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் மெரினா பீச்சில் ஒரு பந்தலை போட்டு ரெண்டு பக்கமும் ஏசி ஃபேனெல்லாம் வச்சு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி போய் படுத்து அவர் உண்ணாவிரதம் இருந்தார். அதாவது உண்ணாவிரதம் வந்து காலை சிற்றுண்டிக்கும் மதிய உணவுக்கும் நடுவில், ஏன்னா அவர் ஒம்பது பத்து மணிக்கு மேலே இப்போ போய் உண்ணாவிரதம் படுத்தாருனாங்க. மத்தியானம் லஞ்சுக்கு முன்னாடியே சண்டை நின்றுட்டுன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அப்படி ஒரு மகா தியாகத்தை பண்ணி மக்களை காப்பாற்றி விட்டனர் என்று அவருக்கு அது இலங்கை தமிழரை காப்பாற்றி விட்டனர் பாராட்டு விழா வேறு நடத்தினாங்க. என்ன பாராட்டு விழா நடத்திடுச்சுன்னா அங்கே பிரச்சனை கொஞ்சம் போச்சுன்னு அர்த்தம். இது ஒரு புதுமையான இதெல்லாம் வந்து இவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டு தான் இப்போ வடக்க ஆம் ஆத்மி பார்ட்டி செய்கிறதுக்கெல்லாம் உள்ளே இருந்துக்கிட்டு நான் மக்களை பற்றி அக்கறைப்படுறோம்னு சொல்கிற மாதிரி இவங்ககிட்ட இருந்து அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லணும். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி தியேட்டரிக் வேலைகள் பண்ணுறது. சரி, இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு வந்து பாராட்டு விழா வாங்கியாச்சு, அதனால பிரச்சனை கொஞ்சம் போச்சு. காவிரி நதிநீர் பிரச்சனையை தீர்த்து வச்சாருன்னு சொல்லி சட்டசபையிலே பாராட்டு விழா வச்சாங்க, பாராட்டு பத்திரம் வச்சாங்க கருணாநிதிக்கு. அவர் ஆட்சியில் இருந்தால் எல்லா வேலையும் நடக்கும் இந்த மாதிரிலாம். என்ன காவிரி பிரச்சனைக்கு இவங்க என்ன பண்ணாங்கிறது மக்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் தீர்த்துட்டாங்க. ஏன்னா இவருக்கு பாராட்டு விழா நடத்தியாச்சு, தீர்த்து விட்டாருன்னு சொல்லி. ஏ காவிரி பிரச்சனை வந்து ஒரு ஒரு காலகட்டத்திலையும் அதிகமானது, பிரச்சனை அனு அதிகமானதுக்கு முழு முதல் காரணம் கருணாநிதி அரசாங்கம் தான். ஆரம்பத்திலேருந்து அந்த பழைய ஒப்பந்தம் முடிகிற நேரம் அதை உடனடியாக கொண்டு வரணும், செய்யணும், திருப்பி செயல்படுத்தணும், புது ஒப்பந்தம் போடணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போக விடாமல் தடுத்து அது இந்திரா காந்தி நெருக்கடிக்கு பயந்து விட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இப்போ இருபது வருஷம் முப்பது வருஷம் கழித்து விபி சிங் அரசாங்கம் இருக்கும்போது இந்த காவிரி நதிநீர் தீர்ப்பாயம்னு வந்துச்சு. சரி, இப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு கொஞ்சம் குறைஞ்ச தண்ணினால அது வரணுங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை செயல்படுத்துவதுமே ஜெயலலிதா காலத்தில் இருந்த வேகம் கருணாநிதி கிடையாது. ஏன்னா அவர் ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு, ஏன்னா அவங்க அடிக்கிற காசு போயிடக்கூடாது இல்லையா, அதனால் ஆட்சியை காப்பாற்றுறதுக்காக எதிர்கட்சியார்கள் துள்ளுவாங்க. ஆட்சிக்கு வந்தவுடனே தீர்த்து விட்டாருன்னு சொல்லி ஒரு பாராட்டு விழா வச்சுட்டா முடிஞ்சு போச்சு, பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி காவிரி பிரச்சனையை தீர்த்து வச்ச மகான்கள். கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லி கச்சத்தீவை மீட்டு விட்டாருன்னு பாராட்டு விழா நல்ல வேலைக்கு நடத்தலைன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி தெரியலை. ஆனால் எப்போ பார்த்தாலும் மீ கட்டாயம் மீட் மீட்டு விடுவோம்னு சொல்லிட்டு நாற்பது ஐம்பது வருஷம் எழுபத்தி நாலுன்னு நினைக்கிறேன். இப்போது ஆர்டிஐயில் அண்ணாமலை ஒரு கேள்வி கேட்டதும் அதை பற்றிய பதில்கள் வந்ததில் வந்து நேரு காலத்திலே அந்த கச்சத்தீவு விஷயத்தில் வந்து இந்தியா ஒரு பெருசாக அக்கறை கொள்ளலைங்கிற மாதிரி ஒரு இது செய்தியில் பார்த்தேன். அதெல்லாம் இருக்கட்டும், ராமநாதபுரம் மன்னருக்கு கட்டுப்பட்டு இருந்தது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாதம், தமிழருடைய வாதம். அதுக்குரியான ரெக்கார்டு வந்து ரெவன்யூ ரெக்கார்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கண்ட்ரோலில் அது இருக்குது. கருணாநிதிக்கு இதை கச்சத்தீவை வந்து இலங்கை கொடுக்க போகிறோங்கிற தகவலை வந்து வெளியுறவுத்துறையிலேருந்து அவருக்கு சிஎம்மாக இருக்கையில், முதலமைச்சராக இருக்கையில் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பார்ட்டி விட்டார். இது ஏற்கனவே அரசு போகிற செய்தியில் வந்து இப்போ ஆர்டிஐலையும் மத்திய சர்க்கார் பதில் கொடுத்துருக்குது. அன்னைக்கு கம்முன்னு உட்காந்து யாருக்கும் தெரியாமல் சைலண்டாக உட்காந்துட்டு என்ன செஞ்சுருக்கணும் அவங்க? இல்லையே, அது வந்து ராமநாதபுரம் மன்னர் கண்ட்ரோலில் இருந்த இடமே நம்மகிட்ட அப்படி ரெக்கார்டு இருக்கேன்னு சொல்லி இவங்க எதிர்த்து அந்த ரெக்கார்டை டெல்லிக்கு அனுப்பி நீங்கள் இதை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தைரியமாக ஏற்று நின்றுருக்கு. ஏற்று நின்னா ஆட்சி பெறணும்னு பயம் இருக்கிற காலத்தில். இப்போ ஏன்னா தமிழை காப்பாற்றணும்னு தங்களை காப்பாற்றி கொண்டவர்கள், தங்களை வளப்படுத்தி கொண்டவர்கள், தமிழை காப்போம் என்று சொல்லி சமூக நீதி சமூக நீதியை காப்போம்னு சொல்லி சொல்லி தங்களை வளப்படுத்தி கொண்டனர்னு சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும். ஸோ அதனால் அப்போல்லாம் எதுவும் ஏற்றுக்காகலை, விட்டாச்சு, கொடுத்துட்டாங்க. இந்திரா காந்தி காலத்தில் இவர் சிஎம் அங்கே இருக்கிறாரு, இவர் எதிர்ப்பு தெரிவித்து ஒரு சண்டை எதுவும் போடலை, இவர் இந்த மாதிரி இவர் தகவல் கொடுத்தாங்கங்கிறாங்க. அரசு தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும், இது ராமநாதபுரம் மன்னருக்கு சொந்தமானது நம்மகிட்ட ரெக்கார்டு இருக்குன்னு சொல்லி அவங்க பேசியிருக்கணும். அதை சொல்லி எடுத்து மத்திய சர்க்கார் ஒரு வேகமாக கருத்து பதிவு பண்ணியிருக்கணும். அதெல்லாம் செய்யலை. செய்யறதாக இருந்தால் அப்போ அரசாங்கம் கொடுக்கணும், நாங்கள் செஞ்சோம், எங்களை மீறி செஞ்சாங்கன்னு. என்ன சொல்ல வர்றேன்னா, அதையெல்லாம் செய்யலை. ஆட்சியில் இருக்கும்போது சைலண்டாக இருந்துட்டு இப்போ கட்சி தலைமை மட்டும் மாஞ்சி மாஞ்சி அது அதை வந்து அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை அதையும் ஒன்றா சேர்த்துக்கிறாங்க எப்பயுமே வழக்கம் போல். இது இது மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களையும் நாங்கள் காப்போம்னு சொல்லிட்டு அலைவாங்க. இப்போ உலகத்தை அப்போ உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களையும் காத்து விட்டார்கள். இப்போது நாட்டை காப்பாற்ற வேண்டும். அதனால் ஸ்டாலின் வந்து மக்களை அழைக்கின்றார். உண்மை பேசணும்னு அவங்களுக்கு நிர்பந்தம் கிடையாது. ஏதாவது ஒரு உண்மையை சொன்னால் சந்தோஷப்படலாம், பேசுவதெல்லாம் பொய். இதில் இன்னும் ஒரு விளம்பரம் பார்த்தேன். ஒரு பையன் கனவு கண்டானா பதினஞ்சு லட்சம் மத்திய சர்க்கார் அவர் அக்கௌண்ட்டில் போட்டதாக கனவு கண்டானா, டே இது ஏன்டா இப்படி இருக்குன்னு சொல்லி அது அவர் சொல்கிறார், இதில் ஏமாற்றி விட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆஹா, என்னையே கண்டுபிடிப்பு. மோடி ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கருப்பு பணம் நிறையா இருக்குது, காங்கிரஸ் ஆட்சி சரியாக பண்ணலை, அதை எடுத்து கொண்டு வந்தோம்னா எவ்வளோ பணம் இருக்குன்னா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் பதினஞ்சு லட்சம் கொடுக்குற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அளவினுடைய அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலையோ அல்லது அவருடைய நேரடியானதை ஒரு ஒரு வீட்டுக்கும் நாங்கள் அதை எடுத்து கொண்டு வந்து பதினஞ்சு பதினஞ்சு லட்ச ரூபா கொடுப்போம்னு சொல்லலை. எந்த இப்போது ஒரு நாட்டில் கடன் இருக்குன்னா ஒரு ஒரு ஆளுக்கு இவ்வளோ கடன் இருக்குன்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் கடன் ஏழு லட்சம் கோடி, அஞ்சு லட்சம் கோடி, ஆறு லட்சம் கோடி, ஏழு லட்சம் கோடின்னு சொல்கிறாங்க. அதை கணக்கு போட்டு ஒரு ஒரு ஆளுக்கும் ரெண்டரை லட்சம் இருக்கும், மூணு லட்சம் இருக்குன்னா அப்போ நம்ம தலை நம்ம கெட்ட அர்த்தம் அப்படி கிடையாது. அப்படி ஒரு உதாரணம் சொல்கிறது மாதிரி சொன்ன வார்த்தையை திரித்து கொண்டு இப்போ வந்து கா சொன்னதை அவங்க செய்யலை. பதினஞ்சு லட்சம் கொடுப்போம் பதினஞ்சு லட்சம் கொடுப்போம்னு சொன்னால் அது லஞ்சம், லஞ்சம் கொடுப்போம்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அவர் அப்படி சொல்லலைங்கிறத இவங்க புரிஞ்சுக்கிடணும். இந்த மாதிரி உளறதே இவங்களுக்கு வேலை. இவங்க இப்படிலாம் பேசுகிறாங்கன்னா இதுக்கு அர்த்தம் என்னென்னா இவங்களுக்கு பயம் வந்துருச்சு, பிஜேபிக்கு ஓட்டுனுடைய லெவல் கூடுதுங்கிறது. அப்போது பத்திரிகைகள்லையும் அந்த ஒப்பீனியன் போல் அதுகளில் வர்ற தகவல் வந்து பிஜேபிக்கு ஓட்டுனுடைய சதவீதம் மிக அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஜெயிக்கிறது அதிகமாக ஜெயிக்க போகிறாங்கன்னு யாரும் நான் சொல்லலை. ஜெயித்தால் நல்லது என்பது என் கணிப்பு, என்னுடைய விருப்பம். ஏன்னா திமுக வந்து ஜெயிக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை, நாட்டுக்கு நல்லதுங்கிறது என்னுடைய கணிப்பு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவிற்கு ஓட்டு போடுறது அவமானங்கிறாரு. என்னை பொறுத்தளவுக்கு அப்படி வேற பத்திரிகையில் படித்த சமயத்தில் பேசுகிறது, முதல்வர் பேசுகிறது என்ன பேசுகிறோம்னு அவங்களோட அவருடைய பதட்டம், வேகம், பாஜக பிஜேபி ஓட்டு போடுறது வந்து அவமானம், மக்களுக்கு அவமானம். நான் சொல்லுவேன், காமராஜை ஒரு நேர்மையான ஆட்சியை கொடுத்த காமராஜை இவங்க பேச்சு ஏமாற்று பேச்சு, அந்த அடுக்கு சொல் பேசி மக்களை ஏமாற்றி காமராஜை தோற்கடிக்க தோற்கடித்தார்கள். அப்போது மக்கள் ஒரு நேர்மையான ஆட்சியாளரை தோற்கடித்து ஒரு நேர்மையான ஆட்சி நடந்த காலத்தை இப்போது கனவு காணும் நிலைமைக்கு கொண்டு போய்விட்டு செய்தது தான் அவமானகரமானது. அதனுடைய பலனை நாம் தலைமுறை தலைமுறையாக அனுபவித்து வருகிறோம். இப்போது காமராஜ் அளவிற்கு அவ்வளவு நேர்மையாக யார் இருக்கிறார்கள் என்று தேட வேண்டும். பட் மத்திய அரசாங்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா மோடியை நாம் சொல்லலாம். நரேந்திர மோடி அவர்களை ஊழல், அது அவர் உள்ள மந்திரிகளும் சரி, முக்கியமான மந்திரி, பெரிய லெவலில் எந்த ஊழலும் கிடையாது. மோடியை பொறுத்தளவுக்கு எந்த ஊழல் குற்றத்தையும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் நம் வாழும் காலத்தில் ஆட்சியில் இருக்கும் யோக்கியவான்களில் மோடியை நம்ம கட்டாயமாக சொல்லித்தான் ஆகணும். சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, அப்போது நீங்கள் உங்களுடைய பதட்டம், டெஸ்பரேஷன், அது என்னன்னா எங்கே பிஜேபி போட்டு, ஏன்னா முன்னாடி நீங்கள் என்ன சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவங்க நோட்டாவுக்கு தான் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இன்றைக்கி வந்து அது ரெட்டை இலக்கு, அதான் பத்து பர்சன்ட் மேலே, என்னுடைய கணிப்பு பதினஞ்சு பர்சன்ட் மேலே வர கூட வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவர்கள் குறைந்தபட்சம் சீட்டாக ஜெயிக்கும், ஒரு நாலஞ்சு சீட்டாக ஜெயிக்க வேண்டும். அது தமிழ்நாட்டுக்கும் நல்லது. ஏனென்றால் மத்திய மந்திரிகள் வருவார்கள், இன்னும் நிறைய நல்ல காரியங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். இல்லைன்னா நம்ம இவங்க எல்லாம் எதிர்கட்சி பிரச்சனைன்னு சொல்லி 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 முன்னேற்றத்துக்கு எடுக்கிற மாதிரி சண்டை போடுற வேலையில் தான் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு அஞ்சு வருஷம். இதை விட முக்கியமான என்ன ஒன்று சொல்ல நினச்சது வரேன், அந்த பதினஞ்சு லட்சம் இப்படி கொடுக்க முடியும்னா கனவு கண்டுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, ஓட்டுறாருல, இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலெல்லாம் இவங்க பேசலை. அப்போ அவங்களுக்கு அது வந்து அப்போது அந்த அளவுக்கு பிஜேபி வந்துருச்சுன்னு அவங்க அப்போ தோணலை, வர சில கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இப்போ பதட்டம் வந்தவுடனே பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன கான்டெக்ஸ்ட்டை அப்படியே திரித்து உண்மையிலே நாங்கள் வீட்டு வீட்டு பதினஞ்சு லட்சம் கொடுப்போம்னு சொன்னால் அது வந்து லஞ்சம் கொடுக்க சொல்கிறோம்னு அர்த்தம். அப்படி சொல்லலைங்கிறத முத புரிஞ்சுக்கணும். ஸோ மக்கள் விவரமானவர்கள், இவர்கள் போடும் ட்ராமா மக்களுக்கு கட்டாயம் புரியும் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். நல்லதே நடக்கும். நன்றி.